ஒருவன் தன்னுடைய திராட்சை தோட்டத்தில் ஒரு அத்தி மரத்தை நட்டிருந்தான். அல்லேலூயா. எங்க நட்டிருந்தான்? திராட்சை தோட்டத்துல. பொதுவா மாந்தோட்டத்துல மாமரத்தை வைப்பாங்க, தென்னந்தோப்புல தென்னை வைப்பாங்க. திராட்சை தோட்டத்துல என்னதான் வைக்கணும்? திராட்சை தான் வைக்கணும். இப்ப திராட்சை தோட்டத்துல கொண்டு வந்து எதை நடுறான்? அத்தி மரத்தை நடுறான். அப்படின்னா இப்ப நாம பார்த்து நாமளே ஒரு தோட்டத்துல திராட்சை செடி எப்படி போகும்? இப்படி கொடியா படர்ந்து போகும். அதுக்கு ஒரு மரத்தை கொண்டு வச்சா இந்த திராட்சை செடி என்ன பண்ணிடும்? சூரிய ஒளி படாம இந்த திராட்சை செடி என்ன பண்ணலாம்? ஒருவேளை அது பட்டு போயிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த திராட்சை செடி கனி கொடுக்காம போயிடலாம். அப்படிதானே? அவன் தன்னுடைய திராட்சை தோட்டத்துல ஒரு அத்தி மரத்தை கொண்டு வைக்கிறானா அவன் எந்த அளவு யோசித்து வைத்திருப்பான். இல்லையா? அவனுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், இந்த மரம் பெருசா வளர்ந்தா இந்த செடி பட்டு போயிரும். அப்படிதானே? இந்த மரம் பெருசா வளர்ந்து கிளைகள் விட்டுட்டுனா ஒருவேளை இது படாட்டாலும் இது கனி கொடுக்காது. இல்லையா? அப்படிங்கிறத தெரிஞ்சும் ஒருவன் ஒரு அத்தி மரத்தை தன்னுடைய திராட்சை தோட்டத்துல கொண்டு வைக்கிறான்னா இந்த திராட்சை செடி போனா பரவாயில்லைங்கிற கண்டிஷனுக்கு அவன் வந்துட்டான். அல்லேலூயா. உண்மைதானே? நீங்க என்ன எப்ப வைப்பீங்க ஒரு செடியை? அந்த செடி போனா போட்டு இந்த மரமாவது வளரட்டும் அப்படின்னு நினைச்சாதான் அங்க கொண்டு வைப்போம். அப்படிதானே? இதே எண்ணம் யாருக்கு வந்துட்டு? இந்த திராட்சை தோட்டத்துக்காரனுக்கு வந்துட்டு. அல்லேலூயா. இந்த திராட்சை செடி பட்டு போனாலோ அல்லது கனி கொடுக்காமல் போனாலோ பரவாயில்ல, இந்த அத்திமரமாகிலும் வளரட்டுங்கிற எண்ணம் இந்த திராட்சை தோட்டத்துக்காரனுக்கு வந்ததுனால தான் தன்னுடைய திராட்சை தோட்டத்துல கொண்டு வந்து எதை வைக்கிறான்? அத்தி மரத்தை வைக்கிறான். அப்போ ஏற்கனவே நான் சொன்னேன், நம்முடைய ஆண்டவர் அவ்வளவு சீக்கிரத்துல சோதரம் ஒரு மரத்தை வெட்டி போடுகிறவர் அல்ல, ஒரு சாபத்தை கொடுக்கிறவர் அல்ல, நீ காய்க்காமல் போய்விடுன்னு சொல்லுகிறவர் அல்ல. அப்படிப்பட்ட ஆண்டவர் திராட்சை செடியை மட்டும் ஏன் இப்படி விட்டுட்டாரு? நீ காய் கொடுக்காமல் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு ஏன் நினைச்சாரு அப்படிங்கிறத பார்த்தோம்னா சோதரம் ஏசாயா 5ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிக்கலாம்.
என் நேசரிடத்தில் அவருடைய திராட்சை தோட்டத்தை குறித்து என் நேசருக்கேற்ற ஒரு பாட்டை பாடுவேன். என் நேசருக்கு மகா செழிப்பான மேட்டிலே ஒரு திராட்சை தோட்டம் உண்டு.
பாருங்க, மகா செழிப்பான தோட்டத்துல, மேட்ல, சாதாரணமான இடத்துல இல்ல. அவருக்கு திராட்சை தோட்டம் எப்படி இருந்துச்சு? மகா செழிப்பான மேட்ல ஒரு திராட்சை தோட்டம். அடுத்தது அவர் அதை சூப்பரா வேலி அடிக்கிறாரு, அதுல கற்களை எல்லாம் புறக்கிட்டாரு.
அவர் அதை வேலியடைத்து அதில் உள்ள கற்களை பொறுக்கி அதிலே நற்குல திராட்சை செடிகளை நட்டு
இப்ப நல்ல திராட்சை செடி அங்க நட்டிருக்காரு, கோபுரத்தை கட்டிட்டாரு, ஆலயம் உண்டு பண்ணிட்டாரு.
அதன் நடுவில் ஒரு கோபுரத்தை கட்டி அதில் ஆலயம் உண்டு பண்ணி அதில் நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று காத்திருந்தார்.
காத்திருந்தார்.
அதுவோ கசப்பான பழங்களை தந்தது.
என்ன பழத்தை தந்துச்சு? கசப்பான பழத்தை தந்துச்சு. அல்லேலூயா. ஏற்கனவே ஒரு செடி எங்க வழி அருகே இருந்துச்சு, அதுல பழம் இல்ல. அதை கொண்டு தோட்டத்துல வச்சு பராமரிச்சாரு. இப்பவும் பழம் வரல, கனி வரல. இப்போ ஏற்கனவே இருந்த செடி கஷ்டப்பட்டு வளர்த்து, கஷ்டப்பட்டு ஸ்தோத்திரம் கற்களை பொறுக்கி, கஷ்டப்பட்டு அதுல ஆலையை உண்டு பண்ணி, அதை வேலி அடைச்சு நல்லா பராமரிச்சு வந்த உடனே கடைசி அது ஒரு கனி கொடுக்குது. அந்த கனி புசிக்கும்படியா இல்ல. அல்லேலூயா. அந்த கனி எப்படி இருந்துச்சு? கசப்பான கனி.